சூரபத்மா, இயந்திரம் உன் கட்டளைக்கேற்ப இயங்கலாம். ஆனால் உயிரின் துடிப்பு இயந்திரத்தில் உருவாகாது. மனிதனின் உள்ளத்தில் உள்ள அன்பை நீ குறியீட்டால் அடக்க முடியாது. அவனது உள்ளத்தின் சுதந்திரம் யாராலும் பூட்டப்படமாட்டாது. செயற்கை நுண்ணறிவு மனிதனை பின்பற்றும் வரை பயனுள்ளது. ஆனால் அது மனித மனதை அடிமைப்படுத்த முடியாது. நீ கடவுளின் இடத்தை பிடிக்க நினைக்கிறாய். ஆனால் கடவுளின் இடம் தர்மம் நிறைந்த உள்ளங்களில் தான் இருக்கிறது. உன் கணினிகள், உன் குறியீடுகள் இவை காலம் சென்றால் அழியும். ஆனால் உண்மை, அன்பு, நீதி அவை காலத்தைக் கடந்து நிலைக்கும். சூரா, உன் அகந்தை எவ்வளவு வளர்ந்தாலும் அது ஒரு மலைப்பாறையில் வளர்ந்த புல் மாதிரி. என் வேல் வந்தால் அது வேரோடு பறிக்கப்படும்.